ரைட், ரெண்டாவது ஸ்ட்ரக்சர் கேள்வி பாருங்க. இப்ப என்ன தந்திருக்கார்? நுண்மானி திருக்கணிச்சு தந்திருக்கார். ஸோ மைக்ரோமீட்டர் ஸ்க்ரூ கேஜ் தந்திருக்கார். ரைட், ஓகே, இப்படி இருக்கணும் வைங்க. இப்ப எங்கேயும் என்ன கேட்கிறார்? ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பார்ட்ல கேட்கிறார், திருகாணி நுண்மானியின் பகுதிகளின் பெயர்களை எழுதுக. ஒவ்வொன்றுனை நேம கேட்கிறார். ஏன்னு தந்திருக்கிறது எது? இது. இது என்னன்னு சொல்லுவோம்? தீதாள் என்ன திம்பிள், தீதாள் திம்பிள். அடுத்தது சோ பி, சோ பி என்று இதை சொல்லியிருக்கார், தீதாள் தலை. இப்ப திம்பிள் ஹெட்னு சொல்லலாம் அல்லது ரெட்செட் சொல்லலாம் இல்லையா? திம்பிள் ஹெட் அல்லது ரெட்செட். தீதாள், தீதாள் தலை, நாங்கள் பற்றுலட்சி என்று சொல்லலாம். சி என்றது இதை குறிச்சிருக்கார், வட்ட அளவிடை, சர்க்குலர் ஸ்கேல். அப்ப இது டி என்று குறிச்சிருக்கார். டி என்ன? காப்புரை அல்லது பூண். காப்புரை ஸ்லீவ், ஸ்லீவ் இல்லையா? டேய், ஆனா ஸ்கீம்ல பிள்ளை எழுதியிருக்கார், ஸ்கீம்ல பிரதான அளவுடையன்னு எழுதியிருக்கார். அது மார்க் பண்ண வேண்டாம். இதுல இருக்கும் ஸ்கேல், மெயின் ஸ்கேல் இதுல இருக்கு. இத இந்த மெயின் ஸ்கேலை கேட்கறேன்னு இப்படி மார்க் பண்ணணும். இப்படி மார்க் பண்ணது மெயின் ஸ்கேல். இப்படி மார்க் பண்ணதுக்கு என்ன பெயர்? அது காப்புரை, ஸ்லீவ் அப்படின்னு வந்துடலாம் இல்லையா? ரைட். அப்ப ஸ்கீமையே பார்க்காதீங்கோ, சரியானதை பார்த்துட்டீங்கன்னா சரி. அடுத்தது பகுதி பியின் தொழிற்பாடு யாது? டேய், இந்த பகுதி பியின் தொழிற்பாடு என்னன்னு கேட்கிறார். யா, என்னது? அளக்கப்படும் பொருள், அளக்கப்படும் போது பொருள் விகாரம் அடைவதை தடுக்க. அளக்கப்படும் போது பொருள் விகாரம் அடைவதை தடுக்க.
அல்லது அமர்த்தப்படுறதை தடுக்கிறதுக்கு எழுதுங்க. To avoid unnecessary pressing on the measuring object, to avoid unnecessary pressing on the measuring object by spindle and anvil. To avoid unnecessary pressing on the measuring object by spindle and anvil. என்ன இதுக்குள்ள நீங்க ஒண்ணு ஒப்ஜெக்ட் வைக்க இதாலேயோ இதாலேயோ அமர்த்தப்படுறது, அதான் விகாரம் அடைகிறது இல்லையா? ஸோ அவாய்ட் the damages என்று சொன்னாலும் சரி, இப்படி எழுதினாலும் சரி, விகாரம் அடைவதை தடுத்தல். அடுத்தது திருகு நுண்மானியில் அளவிட எடுக்க முன் கவனிக்க வேண்டியது யாது? எனது பூச்சிய வலு உண்டா என வாய்ப்பு பார்த்தார். பூச்சிய வலு உண்டா என வாய்ப்பு பார்த்தார். Check whether there is a zero error in the instrument. Check whether there is a zero error in the instrument. Right. டேய், இதுக்கு பேரை கேட்க, இது பட்டை, இது கதிர்கோல், அன்வில் ஸ்பிண்டில் இல்லையா? சோ பட்டை, இது கதிர்கோல். சி வந்து சி வட்ட அளவிடை, பி வந்து தீதாள் தலை. இவன் பட்டடை என்ன? பட்டடை இல்ல பட்டை என்னன்னு சொன்னான். டேய், கரெக்ட் நேம் நான் டியூட்ல கரெக்ட் பண்ணிருப்பேன். பட்டடை. ஓகே, சரியான நேம பார்த்து சொல்லுங்க. நான் டியூட்ல சொல்லியிருப்பேன் என்ன? உங்களோட வாரம் பட்டடை.
அடுத்தது கருவியின் பூச்சிய வலு யாது? ஸோ இங்கிலீஷ் மீடியம் பேப்பர்ல கேள்வி பிள்ளையா இருக்கு. ஃபைண்ட் the zero error தான் கொஸ்டினா வந்திருக்கோம் நம்ம. Fourth part, find the zero error, கருவியின் பூச்சிய வலு யாது? ஓகே, இது ஸ்கீம்ல ஏதோ அறம்புறமான ஆன்சர் எழுதியிருக்கார். அப்ப நீங்க பாருங்க எப்படி இப்படி இருக்குது ஸ்கேல். இதுல 45 இருக்குது, இங்க 0 இருக்குது. இப்படி என்ன 0 உள்ளுக்கு போயிட்டார், இது தாண்டி போயிட்டார் எல்லோ. இது நெகட்டிவ் 0 எரர், நிறைய பூச்சிய வலு. எத்தனை பிரிவு உள்ளுக்கு போயிருக்கு? ரெண்டு பிரிவு. இப்ப இழிவெண்ணிக்கை சம least count is equal to, இப்ப இழிவெண்ணிக்கை கேட்டது பூச்சிய வலு இல்லையா? சோ முதல்ல இழிவெண்ணிக்கை கண்டுருவோம். இழிவெண்ணிக்கை என்னன்னு கேட்டா ரெண்டாவது படத்துல பாருங்க, 45க்கு பிறகு 0 வருது. டயக்ராம் கிளியர் இல்ல தான் இருந்தாலும் 45க்கு பிறகு 0 வருது. அப்ப 9 பிரிவு இருக்குது. ரீடிங் மேலேயும் கீழேயுமே இருக்குது. அப்ப 0.5. இப்ப 0.5 by 50 0.01. இப்ப இங்க பூச்சிய வலு என்ன? ஜீரோ எரர் என்ன? ரெண்டு பிரிவு, ரெண்டு பிரிவுக்குரிய தூரம் 0.02 மில்லிமீட்டர். அப்ப பூச்சிய வலு 0.02 மில்லிமீட்டர். நீங்க -0.02 கொடுத்தாலும் சரி, ஆனா பூச்சிய வலு என்று கேட்க பிளஸ்ல கொடுத்துக்கொள்வீங்க 0.02 மில்லிமீட்டர். அடுத்தது கம்பி ஒன்றின் விட்டத்தை அளக்கும் போது கருவியின் வாசிப்பு யாது? அது ரெண்டாவது டயக்ரத்துல இருக்குது. எப்படி இருக்கு? அவன் இதுல 23க்கும் இது 20 23 இருக்குது. 23க்கும் 23.5க்கும் இடையில இருக்குது இல்லையா? அப்ப 23 வாசிப்பு சமன் 23 பிளஸ் எத்தனையாவது கோயின்சைட் ஆகுது? 44 ஆகுது. 44 தானே பொருந்தது. 23.5 தெரியுதா? இல்லையே, எந்த கண்ணுக்கு 23 தான் தெரியுது.
23 தான் தெரியுது. யா, ஏண்டா அந்த ஸ்பேசிங்கையும் பாருங்க. 23.5 கொஞ்சம் தள்ளி போயிருக்கணும், எல்லாம் ரெண்டாவது பிரிவு கிட்ட போயிருக்கணும். இது கிட்ட ஒன்றுதான் தெரியுது. ஆனா ஸ்கீம்ல என்னவோ 23.5க்கு கிட்டதான் ஏதோ எழுதியிருந்தவர். ஆனா இதுல எனக்கு பார்த்தா தெரியுது 23 தான். ஏன்னா இந்த லைனுக்கு கிட்டவா இருக்குது இந்த லைன். இது 23.5ண்டா மேல் லைன்ல இருந்து கூட தூரம் போயிருக்கணும். இப்ப நான் 23 எடுக்கிறேன். 20 உண்மையா இப்ப இது உங்களோட பிழை இல்ல. என்ன பிழை? அது அந்த படம் கிளியர் இல்லை, அவ்வளவுதான். ரைட் ரைட். பெர்சன்டேஜ் எரர் என்ன வரும்? மேக்ஸ் என்ன லீஸ்ட் கவுண்ட் ஓவர் ரீடிங் அல்லது கம்பியின் விட்டத்துக்கு தான் நாங்க பொதுவாக காணுவோம். ஸோ கம்பியில விட்டம் 23.46. அப்ப அளவீடு விட்டத்தின் அளவீடு. அப்ப உயர் வலுவின் கீழ் அளவீடு தர 100. இப்ப 0.01 over 23.46 into 100 வரும். ரைட். நான் எந்த இடத்துல ரெக்கார்டிங்கை விட்டேன்னு தெரியாது. ஓகே, பரவாயில்ல, மற்றது ஓகே தானே. ஸோ கம்பியில விட்டங்கான்றது எனது வாசிப்போட இதை கூட்டி விடுவீங்க. இது பூஜ்ஜிய வலுவா கூட்டுவீங்க. ஏன் இது மறை பூஜ்ஜிய வலு, நெகட்டிவ் ஜீரோ எரர். அதை கூட்டி அதில் காண்றப்ப ஸோ அதுதான் அந்த கம்பியில விட்டம். அந்த விட்டத்துக்கு நாங்கள் சதவீத வலு காண்றோம். அவர் சும்மா மொட்டையா சதவீத வலு என்னன்னு கேட்டிருக்க. அப்ப அது விட்டத்துக்குரிய சதவீத வலு. ரைட். இப்ப எட்டாம் கேள்விக்கு நாங்கள் A4 தாழ்ந்த தடிப்பழகிறதுக்கு என்ன செய்யணும்? கணக்க சீட்டை ஒன்று அடுக்கி போட்டு தடிப்பை கண்டு இத்தனையால பிரிச்சு விடுவீங்க. ரைட். உங்களுக்கு A4 தாள்கள் சிலவற்றை ஒன்றாக அடுக்கி அதன் தடிப்பை அளந்து தாள்களின் எண்ணிக்கையால் வகுப்பதன் மூலம், தாள்களின் எண்ணிக்கையால் வகுப்பதன் மூலம். இங்கிலீஷ்ல சொல்லணுமா? Keep several A4 sheets together Keep several A4 sheets together and measure their total thickness. Measure their total thickness and divide it by the number of sheets. Measure their total thickness and divide it by the number of sheets. Right. அடுத்தது திருகு நுண்மானியின் அளவிடை வீச்சு யாது? என்ன மைக்ரோமீட்டர் ஸ்க்ரூ கேஜ் ரேஞ்ச் என்னன்னு கேட்கிறார். ரேஞ்ச் என்னன்னு கேட்கிறார். அப்ப மினிமம் டு மேக்சிமம் சொல்லணும். 0.01 millimeter to 2.5 centimeter. Okay, 0.01 millimeter to 2.5 centimeter or 25 millimeter. So இதான் என்ன ரேஞ்ச். ஓகே.